நமஸ்காரம் சாய்ராம். எல்லாருக்கும் வணக்கம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்,
ஓம் சாய்ராம்.
நம்ம இங்கே கூடியிருக்கிறது நம்ம துவாரகாமாய் குருஸ்தான், கோயம்புத்தூர். நம்ம இங்கே துவாரகாமாய் குருஸ்தான் 10ஆம் ஆண்டு துவக்க விழா. நம்ம வந்து இங்கே காலையிலேருந்து விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம், சிரவண மஞ்சரி பாராயணம், அப்புறம் சாய் சச்சரித்திரம் 13வது அத்தியாயம், அப்புறம் அதை தொடர்ந்து இப்போ பஜன் போயிட்டு இருக்கு. வக்கீல் அப்படின்னு சொல்லுவோம் பாலகிருஷ்ணன், அவர் வந்து நாகசாயில 25 வருஷமா ஷிரடியில் பாபா நாகசாயில பாடிக்கிட்டு இருக்காரு. ஷிரடிலையும் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அவரு. அவரோட பஜன் தான் இப்போ பர்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு எல்லா சாய் பக்தர்கள்லாம் நிறைய சாய் உள்ளங்கள்லாம் வந்திருக்காங்க. நம்ம உமா மகேஸ்வரி, உலகாலம் சாய், அவங்க கணவர் பாலமுரளிதரன், அப்புறம் யோகேஸ்வரன், அப்புறம் நம்ம சீனு சாய்ராம், அவரோட யூடியூப் சேனல் வந்து
ஷிரடி சாய்பாபா துனி,
ஷிரடி சாய்பாபா துனி அந்த அவரோட சேனல். ஓகே, எல்லாரும் இன்னைக்கு இந்த வைபவத்தில் இங்கே வந்து கலந்துருக்காங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். பிளஸ்ஸிங்ஸ் டு ஆல் சாய் பக்தர்கள். எல்லாரும் நல்லா இருப்போம்.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம கோயம்புத்தூரில் இடையர்பாளையத்தில் அமைஞ்சுள்ள சாய் கார்த்திக் அவங்க வீட்டில் இருக்கிற தோரகமாயோடைய 10ஆம் ஆண்டு துவக்க விழாக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம பாபாவுடைய பக்தர்களை பல பேர் பார்த்துருக்கோம். பல தரப்பு பக்தர்களுக்கு பல தரப்பு அனுபவங்கள் இருக்கும். ஆனால் நம்ம கோயம்புத்தூரில் வசிக்கும் சாய் கார்த்திகோடைய இல்லத்தில் வந்து பாருங்கள், பாபா தான் அவங்க இல்லம், அவங்க இல்லம்தான் பாபா அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாபா வசிக்கும் இந்த ஆலயத்துக்கு நம்ம வந்திருக்கோம். முதல்ல தோரகமாயை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இந்த வீட்டில் வந்து பஜனை, பாபாவுடைய சஸ்தங்கம், அதே போல் சவணமஞ்சரி பாராயணம் இது எல்லாமே நடைபெறுது.
இப்போ நம்ம வீட்டு சாய் கார்த்திக் அவங்க வீட்டு ஹாலில் வந்துட்டோம். இந்த ஹாலில் தான் இன்னும் கொஞ்ச நேரம் பாபாவுடைய சவணமஞ்சரி, அதே போல் 13வது அத்தியாயம் பாராயணம், சச்சரிதம், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பஜனை, கீர்த்தனை இது போலாம் நடைபெறும். இப்போ பாபாவுடைய அற்புதமான ஒரு புகைப்படம், பாபா வந்து கிருஷ்ணராக இருக்கிற ஒரு தோற்றத்தில் அற்புதமான புகைப்படம் வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே லெஃப்ட் சைடில் வந்து ஹாலில் வந்து மாட்டி வச்சுருக்காங்க. இந்த புகைப்படம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான புகைப்படம். இந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா ஷிரடியில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான புகைப்படம். இப்போ பார்த்தீங்கன்னா பஜனைக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் தயாராக இருக்குது. சைரம் சைரம் இப்போ வாங்க சைரம், சாய் கார்த்திக் இல்லத்தில் தோரகமாயின்னு சொல்லிட்டு பாபாவுக்குன்னு ஒரு பிரத்யேகமான ஒரு அறையை வந்து உருவாக்கியிருக்காரு. இப்படியும் சாய் பக்தர்கள் இருப்பாங்களா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு மாபெரும் எடுத்துக்காட்டு தான் நம்ம கோயம்புத்தூரில் வசிக்கும் இடையர்பாளையத்தில் இருக்கும் சாய் கார்த்திக் தான். ஏன்னா பாபாவை வணங்குற ஒவ்வொரு பக்தர்களுமே அவங்களுக்குள்ள நிறைய தேடல் இருக்கும். ஒவ்வொரு பக்தர்களுள்ளேயும் ஒரு ஒரு தேடல் இருக்கும். ஆனால் பாபாவுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு அறையே விட்டு அந்த இடத்துல ஃபுல்லாகவே பாபாவை பல்வேறு கோணத்தில் அலங்கரித்து பாபாவை வந்து நம்ம சாய் கார்த்திக் அவங்க வந்து தினந்தோறுமே ஆத்மார்த்த பக்தியுடன் வணங்கிட்டு இருக்காங்க. இந்த துவாரகமாயி ஆலயத்தில் பாருங்கள், எண்ணற்ற பாபாவுடைய அற்புதமான நிலைகளுடைய புகைப்படம் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக பாபா குழந்தைங்க கூட விளையாடுறது, அதே போல் பாய்சா பயமா பாபாவுக்கு உணவு கொடுக்கறது, பாபா வந்து தோரகமாயில் வந்து அண்டியில் பிரசாதம் செய்கிறது, இது போல் எண்ணற்ற அற்புத நிலைகள் பார்க்கலாம். இந்த தோரகமாயில் அற்புதமான ஒரு புகைப்படம் வந்து சாய் கார்த்திக் வச்சுருக்காங்க. நம்ம ஷிரடியில் தோரகமாயில் பாபாவுடைய தோரகமாயில் இருக்கிற ஒரு அற்புதமான புகைப்படம் தான் நம்ம சாம்ராவ் ஜெய்கர் வரைஞ்ச ஒரு அற்புதமான புகைப்படத்தை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற அற்புதத்தை நம்ம பாபாவுக்குன்னு சாய் கார்த்திக் வச்சுருக்காரு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல விளக்கில் கூட பாபாவுடைய முகத்தை தெரிகிற மாரி வச்சுருக்காங்க. இங்கே பாபாவுடைய ஒரு பாதுகா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதே போல் சிலிம், சட்கா இது எல்லாமே இந்த இடத்துல தென்படுது. நம்ம பாபாவுடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த நேரத்தை நம்ம நினச்சிப்போம். இந்த இடத்துல பாருங்கள், ஒரு ரேர் பிக்சர். இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா நம்ம கோபர்கானில் இருக்க சாய்தாம் டெம்பிள்லையும் இதே பிக்சர் தான் இருக்கும். அந்த ஒரு அற்புதமான காட்சியை நீங்கள் தரிசனம் பண்ண முடியும். இந்த இடத்துல பாருங்கள் சேரம், பாபா வந்து ஒரு சிறு வயசு பாலகனாக இருக்கிற ஒரு அற்புதமான ஓவியம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 4 விளக்குகள் எரியுது. நம்ம குருஸ்தானத்தில் எப்படி வந்து வேப்பமரடியில் பாபா வந்து உட்கார்ந்து அந்த இடத்த பாபா தோண்ட சொன்னார், அதில் 4 விளக்குகள் எரியும், ஜபமாலைகள்லாம் இருக்கும். அதோட எடுத்துக்காட்டு தான் இந்த ஒரு புகைப்படம். ஒரு அற்புதமான தோற்றம் இருக்குது. நம்ம சாய் கார்த்திக் பார்த்தீங்கன்னா பாபா மேலே இருக்க அந்த பக்தி வந்து ஒவ்வொரு நாளைக்கும் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கார். அவர் வீட்டுக்குள்ளே போன பிறகு அவ்வளோ ஒரு ஆத்மார்த்தமான ஒரு வைப்ரேஷன் கிடைச்சிது. இந்த இடத்துல மேலே பாருங்கள் சேரம், பாபாவுடைய முகம் மட்டும் தெரியும். ஒரு பெரிய கண்ணாடி சட்டம் போட்டு அதில் பாபாவுடைய கஃப்னி வந்து சாய் கார்த்திக் ரெடி பண்ணியிருக்காரு. பாபாவே அந்த இடத்துல இருக்கிற மாரி ஒரு அற்புதமான காட்சி கிடைச்சது.
சரி, நம்ம சாய் கார்த்திக் வீடு பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இடையர்பாளையத்தில் இருக்குது. இப்போ இந்த தோரகமாயி வீட்டில் வந்து பாபாவுக்குன்னு பிரத்யேகமாக சாய் கார்த்திக் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த தோரகமாயோடைய 10ஆம் ஆண்டு துவக்க விழாக்குனா நம்ம வந்திருக்கோம். இந்த 10ஆம் ஆண்டு துவக்க விழாவில் என்னென்ன பாபாவுக்கு பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, விஷ்ணு சகஸ்ரநாமம், அதே போல் சவணமஞ்சரி பாராயணம், அதே போல் ஸ்ரீ சாய் சச்சரிதத்தில் குறிப்பாக 13வது அத்தியாயம், அதே போல் கீர்த்தனை பஜனைகள் இது எல்லாமே தொடர்ந்து பாடிட்டு இருக்காங்க. இப்போ பாபாவுக்கு ஆரத்தி எல்லாம் காட்டிட்ட பிறகு தொடர்ந்து பஜனைகள் கீர்த்தனைகள் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே பாபா மேலே வச்சிருக்க அந்த பக்தி வந்து ஒவ்வொரு நாளும் அதிகமாக்கணும். குறிப்பாக சொல்லப்போனால் நம்ம கோயம்புத்தூரில் வசிக்கும் சாய் கார்த்திக் அவங்க இல்லத்தில் சாய் கார்த்திக் பார்த்திங்கன்னா பாபாவுடைய எண்ணற்ற புகைப்படங்கள், பாபாவுடைய சிலைகள், பாபாவுக்குன்னு ஒரு மண்பானை, குடிக்கும் தண்ணீர், பாபாவுடைய பாதுகா எல்லாமே தன்னால் என்ன முடியுமோ தன் குருவுக்காக அவர் வாழ்கிற வீட்டில் பாபாவுடைய கோயிலே ஆக்கிட்டாங்க. இந்த ஃபோட்டோ இந்த வீட்டில் இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாவித பாபாவுடைய புகைப்படங்கள், பாபாவுடைய எண்ணற்ற அற்புத நிலைகள், சிறுவயது பாபாவுடைய அந்த நீலைகள் எல்லாமே இந்த இடத்துல சாய் கார்த்திக் அவங்களுடைய தோரகமாயில வந்து சாய் கார்த்திக் வந்து வச்சிருக்காரு. ஒவ்வொரு புகைப்படத்தையும் ஒவ்வொரு பாபாவுடைய மூர்த்தியை பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு வைப்ரேஷன் கிடைச்சிது. இந்த 10ஆம் ஆண்டு தோரகமாயி துவக்க விழாக்கு நானும் சென்னையிலிருந்து சாய் கார்த்திக் இல்லத்தில் வந்து கலந்ததுக்கு ரொம்ப ரொம்ப பாபாவுக்கு நன்றி. தொடர்ந்து கீர்த்தனைகள் பஜனைகள் எல்லாமே பார்க்கலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.
மேளா என்ற பக்தர் ஜகதாத்மா ஆன இறைவனை தனது எருமைகளின் சவத்தை எடுக்கும்படி செய்தார். மகான்களின் பெருமை உணர் ஜெகஜீவனாகிய இறைவன் இவர்களுக்கு தண்ணீரும் சுமந்தான். உண்மையில் மகான்களே சச்சிதானந்த பிரபுவாகிய இறைவனின் எஜமானர்கள் ஆவார்கள்.
शिरडी महाराज साई देवा, सच्चिदानंद साई देवा, நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண.
குப்தா சாய் இருக்காங்களா, அவங்கள வச்சு வீட்டில் பூஜை பண்ணணும் அப்படின்னு.
ஆமா ஆமா, அந்த பூஜை பண்ணீங்கன்னா கண்டிப்பா நாங்க வருவோம் சார்.
வரலன்னா அப்புறம் என்ன இருக்கு?
கண்டிப்பா வந்துருவோம், கண்டிப்பா வந்துருவோம்.
நல்ல கதையா இருக்கு. அவ்வளோ பெரிய ஆளை கூப்பிட்டு
இல்லைன்னா வரமாட்டீங்களா?
இல்ல வருவோம், ஆனா
இல்லைன்னா வரமாட்டீங்களா?
அதாங்க அவர்
சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வருவோம்ல. அதனால அந்த பூஜைன்னா டக்குன்னு வந்துருவோம்ல, எதா இருந்தாலும். இல்ல சாரா?
எனக்கு அந்த பூஜை பற்றி தெரியாது.
இதான் இப்போ அசோக் சாய்ராம் சொல்லியிருக்கோம்.